இந்தியாவின் பாரம்பரிய அடித்தளமே சனாதனம்தான், பாஜக தலைவர் ravisankar prasad. இது குறித்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய பாஜக மூத்த தலைவர் ravisankar prasad,
Certain things like dengue, malaria and corona needs to be eradicated, not merely opposed. Likewise, Sanatan should also be eradicated.
Sanatana தர்மத்தை டெங்கு மலேரியாவுடன் அமைச்சர் udhayanidhi stalin ஒப்பிட்டிருக்கிறார். இது வெட்கக்கேடானது. அவருடன் சேர்ந்து ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கியிருக்கும் ப. சிதம்பரத்தின் மகன் கார்த்தி சிதம்பரமும் அதை சரி என ஒப்புக்கொள்கிறார். ராகுல் காந்தி தன்னை இந்து என்று கூறுகிறார், கோவிலுக்கு செல்கிறார். பிறகு ஏன் sanathanam குறித்த udhayanidhi stalin பேச்சுக்கு அமைதியாக இருக்கிறார்? நிதிஷ்குமாரும் தேஜஸ்வி யாதவும் ஏன் அமைதியாக இருக்கிறார்கள்? ஓட்டு வங்கி அரசியலுக்காக இந்தியா கூட்டணியில் இருப்பவர்கள் இந்து மதத்தை எதிர்க்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. அவர்கள் ஓட்டுகளுக்காக இதை மேலும் தொடருவார்கள். ஏனென்றால் அவர்களின் சிந்தனை இந்து விரோதமானது. சனாதனத்தை எதிர்க்கும் அனைவருக்கும் சொல்லிக் கொள்கிறோம், இந்தியாவின் கலாச்சாரம், நாகரிகம், இந்தியாவின் பாரம்பரியம் ஆகியவற்றின் அடித்தளமே சனாதனம்தான் என்று தெரிவித்திருக்கிறார்.